வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் திறந்து வைக்கப்பட்ட தியாகதீபம் திலீபனின் ஆவண காப்பகத்தில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அஞ்சலி செலுத்தியுள்ளார். அத்துடன் திலீபனின் சிலைக்கு மரியாதை செலுத்தியதுடன் பொதுமக்களுக்காக திறக்கப்பட்ட இந்த ஆவண காப்பகத்தையும் பார்வையிட்டார். திலீபன் எனும் பெயரில் அறியப்படும் பார்த்தீபன் இராசையா தமிழீழ விடுதலை புலிகளின் முக்கிய உறுப்பினராக இருந்தார். யாழ்ப்பாணம் ஊரளவைச் சேர்ந்த மருத்துவ கல்லூரி மாணவரான திலீபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் திகதி இந்திய அமைதி படையினரிடம் ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து நீரும் அருந்தாது உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார். இந்த நிலையில் கோரிக்கை நிறைவேறாத பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி சனிக்கிழமை காலை பத்து நாற்பத்தி எட்டிற்கு உண்ணாவிரதமிருந்த நிலையில் திலீபன் மரணித்தார். தன்னை கைது செய்வதன் ஊடாக அரசாங்கம் எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தி பார்க்க முயற்சிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா குற்றம் சுமத்தியுள்ளார். ஆனால் அதற்கு எவரும் அஞ்சக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தனது லண்டன் விஜயம் உத்தியோகபூர்வமானது என்றும் ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்தார். தான் பதவியிலிருந்த காலத்தில் தனது மனைவியான மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு தனிப்பட்ட விஜயம் செய்ய அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக தன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் தான் சென்றது உத்தியோகபூர்வ விஜயமாகும். அதனை தான் நிரூபித்தும் தன்னை கைது செய்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் தனக்காக அனைத்து கட்சிகளும் அரசியல்வாதிகளும் மக்களும் ஒன்றிணைந்ததாகவும் ரணில் விக்ரமசிங்கா குறிப்பிட்டார். இதேவேளை இலங்கை என்பது நீண்ட காலமாக ஜனநாயகத்தின் வழியில் பயணிக்கும் நாடாகும். அந்த வகையில் செல்வந்த வர்க்கம் மாத்திரமல்ல, சாதாரண மக்களும் நாட்டின் ஜனாதிபதியாக முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அவ்வாறே ரணசிங்க பிரேமதாசா, மைத்திரிபால சிறிசேனா மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் ஜனாதிபதிகளாக தெரிவாகினர். இலங்கை நாட்டில் நீண்ட காலமாக பல கட்சி ஆட்சி முறையே உள்ளது. அதனை ஒழிக்க அரசாங்கம் முற்படுவதாக சுட்டிக்காட்டிய அவர் அதற்கு இடமளிக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டிய தருணம் இது என குறிப்பிட்ட அவர் சர்வாதிகாரத்தை தோற்கடிக்க அனைவரும் ஒன்றுபட்டுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
தம்மை பாதுகாத்து சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தவரை தாம் பார்க்க வந்ததாக முன்னாள் ஜனாதிபதியை நேரில் சந்திக்க வந்த மக்கள் குழு தெரிவித்தது. விஜயராம இல்லத்திலிருந்து தங்காலைக்கு சென்று வசித்து வரும் மஹிந்த ராஜபக்சவை காண்பதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அவரது நண்பர்கள், ஆதரவாளர்கள் செல்கின்றனர். அதன்படி இவ்வாறு அவரது ஆதரவாளர்கள் குழு ஒன்று தங்காலைக்கு பயணித்திருந்தது. எத்தனை முறை காயப்படுத்தினாலும் மீண்டெழுவோம் எனவும் சும்மா இருந்த சிங்கத்தை சீண்டி விட்டுட்டாங்க, நாங்கள் இங்கிருந்து மீண்டும் ஆரம்பிப்போம், அப்பச்சியின் மகன் எங்களோடு தான் உள்ளார், நாங்கள் அவருடன் எதிர்காலத்தில் பயணத்தை தொடருவோம், எப்போதும் எங்களுக்கு பயம் என்பது இல்லை என மஹிந்தாவை சந்திக்க வந்த பெண்ணொருவர் ஊடகங்களுக்கு கூறியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை போக்குவரத்து சபையில் பெண் ஊழியர்கள் உட்பட நானூற்றி ஐம்பது சாரதிகள் மற்றும் முன்னூறு நடத்துனர்களை நியமிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்கான நேர்காணல்கள் தற்பொழுது இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெண்களை பணியில் அமர்த்துவதற்கு முன்பு அவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு மற்றும் சுகாதார வசதிகளை உறுதி செய்ய வேண்டும் என அமைச்சர் விமல் ரத்நாயக்க கூறினார். இந்த நிலையில் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை பேருந்துகளில் பெண் ஊழியர்களை பணியில் அமர்த்துவதே ஆரம்ப திட்டம் என்றும் இது கட்டம் கட்டமாக மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இலங்கை நாடாளுமன்ற உணவகத்தில் கடுமையான சுகாதார பிரச்சினைகள் இருப்பதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன எடுத்துரைத்துள்ளார். நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே இதனை தெரிவித்த அவர், நாடாளுமன்ற கட்டடம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு திறக்கப்பட்டதிலிருந்து வளாகத்துக்குள் உணவு தயாரிப்பு நிலையங்களை சரிபார்க்க எந்த பொது சுகாதார பரிசோதகர்களோ அல்லது சுகாதார அதிகாரிகளோ அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை என்றும் தெரிவித்தார். கடந்த ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற வளாகத்துக்குள் உணவு பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்யுமாறு பத்திரமுல்லை சுகாதார மருத்துவ அதிகாரி மற்றும் பொது சுகாதார அதிகாரிகளை நான் கேட்டுக்கொண்டேன். அவர்கள் எனக்கு ஒரு அறிக்கையை வழங்கினர் என்று அவர் கூறினார். இந்த ஆய்வில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவு சேர்க்கைகள், எலிகள் மற்றும் கரப்பான் பூச்சிகளின் எச்சங்கள், உடைந்த தரை மற்றும் சேதமடைந்த சமையல் பாத்திரங்கள் கண்டறியப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த அறிக்கை இன்னமும் ஊடகங்களுக்கு வெளிப்படவில்லை. ஆனால் அது எதிர்வரும் நாட்களில் வெளிப்படும் என்றும் தான் நம்புகின்றேன் என்று அவர் கூறினார். பிரச்சனையின் தீவிரத்தை எடுத்துரைத்த சபாநாயகர், சட்டமூலம் ஒன்றை நிறைவேற்ற மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தேவைப்படும் ஒரு முக்கியமான நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உணவு விஷமடைந்து பாதிக்கப்பட்டால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து எச்சரித்தார். இந்த பிரச்சனைகள் குறித்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கும் போது அதிகாரிகள் எங்கள் மீது அதிருப்தி அடைகின்றார்கள். சிலர் என்னை பொது சுகாதார பரிசோதகர் என்று கூறி கேலி செய்கின்றார்கள் என்றும் அவர் கூறினார்.
நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் பொது சபையின் எழுபத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடரில் எதிர்வரும் புதன்கிழமை ஜனாதிபதி உரையாற்ற உள்ளார். ஐநா வெளியிட்ட திருத்தப்பட்ட தற்காலிக பேச்சாளர்களின் பட்டியலின்படி குறித்த தினத்தில் ஜனாதிபதி பிற்பகல் அமர்வில் உரையாற்ற உள்ளார். எதிர்வரும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது. அரசு தலைவராக தனது முதல் ஐநா பொது சபை உரையில் ஜனாதிபதி இலங்கையின் மறுசீரமைப்பு நிகழ்ச்சி நிரல், பொருளாதார மறுமலர்ச்சி முயற்சிகள் மற்றும் காலநிலை நடவடிக்கைகள், நிலையான வளர்ச்சி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு உள்ளிட்ட உலகளவிய பிரச்சினைகள் குறித்தும் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை சுட்டிக்காட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தமிழக கடத்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் கடிதம் மாத்திரம் எழுதுவதற்கு தாம் ஒன்றும் திமுக அரசு கிடையாது என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கடத்தொழிலாளர்களை இந்திய கடத்தொழிலாளர்கள் எனவும் தமிழகத்தைச் சேர்ந்த கடத்தொழிலாளர்களை வேறு பிரித்து தமிழக கடத்தொழிலாளர்கள் என கூறும் பாஜகவை போன்றவர்கள் நாம் இல்லை எனவும் விஜய் குறிப்பிட்டார். நாகப்பட்டினம் புத்தூர் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். கடத்தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுப்பதே தமிழக வெற்றி கழகத்தின் நோக்கம் எனவும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இலங்கையில் வாழும் ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுப்பதும் அவர்களது கனவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் எமது கடமை என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் நாகை மாவட்டத்தில் நடைபெற்ற அரசியல் சுற்றுப்பயண பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் சுற்றுப்பயண பிரச்சார கூட்டங்கள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் நாகையில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. பல நிபந்தனைகளுக்கு மத்தியில் நடைபெற்ற குறித்த பிரச்சார கூட்டத்தில் நண்பகல் பன்னிரண்டு இருபத்தி ஐந்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் உரையாற்றியுள்ளார். இதன் போது தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை மாநாட்டின் போது இந்திய கடத்தொழிலாளர்களின் பாதுகாப்பு குறித்து தான் கூறிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியதாக தெரிவித்த விஜய், இந்திய கடத்தொழிலாளர்களின் பாதுகாப்பு மட்டுமல்ல, இலங்கை வாழ் ஈழத் தமிழர்களின் பாதுகாப்பு குறித்தும் கவனம் செலுத்த வேண்டியது எமது கடமை என குறிப்பிட்டார். மேலும் எமது தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் உலகத்தின் எங்கு இருந்தாலும் தாயின் அன்பை காட்டிய தலைவனை இழந்த அவர்களுக்காகவும் குரல் கொடுப்பது எமது கடமை என தெரிவித்தார். அத்தோடு இந்திய கட தொழிலாளர்களின் உயிர் எவ்வளவு முக்கியமோ அதிக அளவு ஈழத்தமிழர்களின் கனவுகளும் அவர்களது வாழ்க்கையும் மிக முக்கியம் எனவும் அவர் தெரிவித்தார்.
இஸ்ரேல் நடத்தி வரும் போரில் காசா மக்கள் கொல்லப்படுவதற்கு எதிராக சென்னையில் போராட்டம் நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் போர் தொடக்கத்தில் இருந்து தற்போது வரை இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதலில் அறுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் பலியாகியுள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் இஸ்ரேல் இராணுவ பீரங்கிகள் மூலம் தரைவழி தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இது ஒரு இனப்படுகொலை என இன்று ஐநா அமைப்பு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. காசா மக்களின் பாதுகாப்புக்கு உலக நாடுகள் பலவும் குரல் கொடுத்து வருகின்றன. அந்த வகையில் காசா மக்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சென்னையில் போராட்டம் நடத்தினர். இதில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா, இயக்குனர் வெற்றிமாறன், நடிகர்கள் சத்யராஜ், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரகாஷ்ராஜ், ஒரு அநியாயத்திற்கு எதிராக பேசுவது அரசியல் என்றால் நாங்கள் அரசியல் தான் பேசுவோம். நாம் மௌனமாக இருந்தால் பாதிப்புகள் மோசமாகவே இருக்கும். ஒரு கவிஞன் சொன்னான், எனது கவிதைகளில் அரசியல் வேண்டாம் என்றால் எனக்கு பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும். பறவைகளின் சத்தம் எனக்கு கேட்க வேண்டும் என்றால் யுத்த விமானங்களின் சத்தம் அடங்க வேண்டும் என்கின்றான். ஒரு மனிதனின் உடலில் காயம் ஏற்பட்டிருந்தால் மௌனமாக இருந்தால் கூட அது சரியாகிவிடும். ஆனால் ஒரு நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் காயம் ஏற்படும் போது மற்றவர்கள் அமைதியாக இருந்தால் அந்த காயம் அதிகரிக்கவே செய்யும். எனவே நாம் தொடர்ந்தும் போராட வேண்டும். வன்முறைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். காசாவில் நடக்கும் போருக்கு இஸ்ரேல் மட்டும் காரணமில்லை, அதற்கு துணையாக இருக்கும் அமெரிக்காவும் காரணம், மௌனமாக இருக்கும் மோடியும் தான் காரணம். இதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதரும் காரணம்தான் என்றார் அவர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.